குறிப்பாக இந்த ஏரியை ஒட்டுன சதுப்பு நிலங்கள் இந்த பறவைகளுக்கு உகந்த வாழ்விடத்தை கொடுக்குது. இதே போல இங்கே இருக்கிற கால்நடைகளுக்கும் இந்த சதுப்பு நிலம் பெரிதும் உதவுது. மொத்தத்தில் இந்த ஏரி பறவைகள், விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கும் பல விதத்தில் உதவுது. மாலை நேரத்தில் இந்த ஏரியோட அழகை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்கள் போதாதுங்க. நொக்கம்பணத்துக்கு இருக்கிற இன்னொரு சிறப்பு இந்த ஈசான் பகுதிக்கே உரிய உணவு வகைகள் தாங்க. இங்கே பெரும்பாலும் எல்லா ஊர்கள்லையும் காலை மற்றும் இரவு நேர சந்தைகள் இருக்கு. இந்த சந்தைகளில் பலதரப்பட்ட பொருட்கள், குறிப்பாக உணவு மற்றும் சிற்றுண்டி வகைகள் நிறைய விற்கிறாங்க. இந்த சந்தைகளில் உணவு கடைக்காரர்கள் உணவை தயாரிக்கிறத பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அவங்க நெருப்பில் அந்த சட்டியை அங்கும் இங்குமா அசைக்கிறத பார்க்கும்போது அந்த உணவே நடனமாடுறது போல தெரியுதுங்க. ஈசான் மக்கள் பொதுவாக அரிசியை வித்தியாசமான முறையில் சமைப்பாங்க. அதாவது ஒரு சட்டியில் தண்ணியை சுட வச்சு அதுக்கு மேலே ஒரு ஓலை கூடையில் அரிசியை போட்டு அந்த ஆவி பட்டு அவிச்சு எடுப்பாங்க. இது பொதுவாக ஸ்டிக்கி ரைஸ்னு சொல்கிறாங்க. இந்த உணவே ஈசான் மக்களோட அன்றாட உணவாக இருக்குது. சமைச்சு முடித்ததும் அதை இப்படி ஒரு மூங்கில் கூடையில் வச்சு பரிமாறுவாங்க. இந்த ஸ்டிக்கி ரைஸை ஈசான் மக்கள் பல விதமாக சமைச்சு சாப்பிட்றாங்க. கவுச்சின்னு அழைக்கப்படுற இந்த உணவு ஸ்டிக்கி ரைஸை ஒரு கேக் வடிவத்தில் தட்டி நெருப்பில் சுட்டு சமைப்பாங்க. இதில் பொதுவாக கொஞ்சம் முட்டையையும் கலக்குறாங்க. இதேபோல் கவுலாம்னு அழைக்கப்படுற இந்த உணவு மூங்கில் குச்சிகளுக்குள்ள இந்த சமைத்த ஸ்டிக்கி ரைஸை அடைச்சு நெருப்பில் சுட்டு சாப்பிடுவாங்க. நம்ம ஊர் இட்லி போல காட்சி அளிக்கிற இந்த உணவு அரிசி மாவுல தேங்காயை சேர்த்து செய்கிற ஒரு இனிப்பான உணவு. இதுக்கு பேரு கண்ணம் தக்கோ. சொம்தாம்ங்கிற இந்த உணவு ஆங்கிலத்தில் பப்பாயா சாலட்னு சொல்லுவாங்க. இது ஈசான் மக்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச உணவுல ஒன்று. ஒல்லியா நீல நீளமாக நறுக்குன பப்பாளி பழ துண்டுகளோட மிளகாய், பூண்டு, வேர்க்கடலை, மீன் சாஸ், நாட்டு சர்க்கரை, உலர்ந்த இறால் மற்றும் சில மூலிகைகளையும் கலந்து தயாரிக்கப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.